Hey guys, I'm Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பேன்னு நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன், கரேஜ். இந்த கரேஜ் என்கிற வார்த்தைக்கு தமிழ்ல திடம், தைரியம் என்று சொல்லி ஒரு சில அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த தைரியம் என்கிற வார்த்தையை சுருக்கமாகவும் விரிவாகவும் சொல்ல வேண்டுமா இருந்தால், உதாரணமாக எனக்கு ஒரு ஆபத்தான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலையின் போது எனக்குள்ள பயம் ஏற்படும். ஆனால் நான் இந்த பயத்தை வெளிக்காட்டாமல் இந்த பயத்தை கட்டுப்படுத்தி அல்லது இந்த பயத்திற்கு எதிராக நான் அந்த சூழ்நிலையில் செயல்படும் போது அதை நான் தைரியம் என்று சொல்லுவேன். அந்த சூழ்நிலையில எனக்குள்ள தைரியம் வந்துட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, இது இப்படி இருக்க இன்றைய நாட்களுக்குள்ள இந்த காலப்பகுதியில வாலிபலா எங்களுக்குள்ள தைரியம் மிகவும் மிகவும் குறைவாக இருக்கிறது. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போனால் அதற்கு தைரியம் இல்லை. புதுசாக ஒரு காரியத்தை கற்றுக்கொள்வதற்கு தைரியம் இல்லை. எதிர்காலத்தை யோசித்து தைரியம் இல்லை. புதிய காரியங்களை அனுபவிப்பதற்கு தைரியம் இல்லை. தனக்கு இருக்கும் பொறுப்புகளை யோசித்து தைரியம் இல்லை. எடுக்க போகும் முடிவுகளை குறித்து தைரியம் இல்லை. ஊழியம் செய்வதற்கு தைரியம் இல்லை. தைரியமாக சுவிசேஷம் சொல்ல முடியல. இப்படி வாலிபர்களாகிய எங்களுக்குள்ள இந்த தைரியம் மிகவும் குன்றி போயிருக்கின்றது. இந்த தைரியம் எங்க எல்லாருக்குள்ளே மிகவும் மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். அதிலும் விசேஷமாக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு, தேவனுடைய வார்த்தை அறிந்த எங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம். ஏனென்றால் யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகின்றார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அதாவது நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும், நாங்கள் திடமனதாய் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பார்த்து கட்டளையிடுகின்றார். சும்மா சொல்லல, அவர் கட்டளையிடுகின்றார், கமாண்ட் பண்ணுகிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தை அறிந்த வாலிபர்களாகிய நாங்கள் கண்டிப்பாக தைரியமாக இருக்க வேண்டும். ஸோ நாங்கள் எப்படி தைரியமாக இருப்பது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கிறேன். இதற்கு நான் 3 காரியங்களை சொல்லலாம் இருக்கிறேன். முதலாவது காரியம், ஃபோக்கஸ் ஆன் your strength. எங்கள் பலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எங்களிடம் இல்லாத காரியங்களை குறித்து நாங்கள் யோசித்து அதிலே நாங்கள் நேரத்தை செலவிடக்கூடாது. மாறாக எங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை ஆண்டவரிடத்தில் நாங்கள் கொடுக்கும்போது அவர் அந்த 5 அப்பம் 2 மீன்கள் வைத்திருந்த சிறுவனை கொண்டு 5000 பேரை போஷித்தது போல எங்களை கொண்டும் எங்களிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து அறிந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிறுவனை போல இல்லாததை நினைத்து கவலைப்படாமல் இருப்பதை நாங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கும் போது அவர் அதை கொண்டு பெருகச் செய்வார். இரண்டாவது காரியம், ஃபேஸ் the fear. பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். பயம் ஒரு சாதாரணமான காரியம்தான். பயம் எல்லாருக்குமே வரும். மனுஷனா இருக்கிற எல்லாருக்குமே பயம் வரும். ஆனால் எங்களுக்கு பயம் வருகிறது என்பதற்காக நாங்கள் பயத்துக்கு கட்டுப்பட்டு கோழையாக நாங்கள் வாழக்கூடாது.
அப்படி நாங்கள் வாழ வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும், எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை பார்த்து கட்டளையிட்டார், கலங்காதே திகையாதே திடமனதாய் இரு அப்படின்னு சொல்லி, தைரியமாய் இரு என்று சொல்லி எங்கள் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிடுகின்றார். ஆகவே நாங்கள் எங்களுடைய பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். நாங்கள் தைரியமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அந்த பயத்தை நாங்கள் கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது காரியம், டேக் the risk. துணிந்து செயல்படுவோம். தைரியம் என்றால் பயப்படாமல் இருப்பது அல்ல, பயத்தை எதிர்கொள்வதுதான் தைரியம். ஆகவே நாங்கள் செய்ய போகும் காரியங்கள்ல ரிஸ்க் இருக்கு, இது செய்ததால ஆபத்து எதுவும் வந்துருமோ, இது செய்தா பிழையா போயிருமோ, நாங்கள் எதிர்காலத்தை குறித்து யோசிப்பதனால எங்களுக்கு ஏதும் தவறுகள் வந்துருமோ, நான் இந்த வேலையை செய்வதனால எனக்கு ஏதாவது லொஸ்ட் வந்துருமோ, இந்த பிசினஸை நான் ஸ்டார்ட் பண்ணுவதனால என்னுடைய தொழிலில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இந்த முடிவை எடுத்தால் ஏதாவது பிழை வந்துருமோ என்று சொல்லி நாங்கள் யோசித்து பயப்படக்கூடாது. நாங்கள் செய்ய போகும் காரியத்தில் என்னதான் ரிஸ்க் இருந்தாலும் நாங்கள் முன் செல்ல வேண்டும். தேவன் எங்களுக்கு துணை நிற்பார். ஸோ காய்ஸ், எங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியமாக இருக்கலாம், அது நாங்கள் புதிதாக படிக்க போறதா இருக்கலாம், நாங்கள் புதிதாக வேலை ஸ்டார்ட் பண்ண இருக்கலாம், அல்லது புதிதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், அல்லது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற முடிவுகளாக இருக்கலாம், எங்களுடைய கல்யாணம், எங்களுடைய குடும்பம், இப்படி வேற வேற யோசனைகள் முடிவுகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவனாய கர்த்தர் எங்களை பார்த்து கட்டளையிடுகின்றார், பயப்படாதே கலங்காதே திடமனதா இரு என்று சொல்லி. ஆகவே தைரியமாக இருப்பதற்காக நான் சொன்ன இந்த மூன்று காரியங்களை பின்பற்றுங்கள். கர்த்தர் துணை நிற்பார், அவர் எங்களுக்கு வெற்றி அருளச் செய்வார். ஏனென்றால் அவர் எங்களை பார்த்து தைரியமாக இருங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார். நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில எது வந்தாலுமே நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். கர்த்தர் எங்கள் துணை நிற்கின்றார் என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். கர்த்தர் எங்கள் துணை நிற்கின்றார் என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் அந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டும். கர்த்தர் எங்கள் துணை நிற்கின்றார் என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் வெளிநாட்டு பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டும். கர்த்தர் எங்கள் துணை நிற்கின்றார் என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தை குறித்த முடிவுகளை எடுக்க வேண்டும். தைரியமாயிருங்கள், கர்த்தர் துணை நிற்கின்றார். இன்றைக்கு இந்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தைரியமாக இருங்க. கர்த்தர் முன் சென்று உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.